சிவம் மருத்துவமனை, ஆரோக்கியமே வரம்.
அனைவருக்கும் வணக்கம். அதாவது கடவுள் நேரில் வர முடியாது, சில பேரை தான் அனுப்பி மனிதர்களுக்கு உதவி செய்வாங்க. அந்த மாதிரி மருத்துவத்துறையில் கனிமொழி அம்மா கிடைச்சது பெரிய வரப்பிரசாதம். எனக்கு ஒரு 5 வருடங்களுக்கு முன்னாடி கொரோனாவில் பாதிக்கப்பட்டு நான் வந்து அது மூலம் பல பக்க விளைவுகள் ஒரு 5 வருஷத்துக்கு வரும்போது என்னால் தொடர்ந்து அப்படியே உட்கார முடியாது. அப்படியே சோர்ந்து இருப்பேன், சோர்ந்து அப்படியே இப்படி தான் இருப்பேன் எப்போவுமே. எனக்கு ஒரு 15 மாத்திரை காலையில் 10 மதியானம் 10 சாப்பிட்டுருப்பேன். உடல் பருமன், கல்லீரல் பிரச்சனை, சுகர் பிரச்சனை எவ்வளவோ இருந்தது. அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார் சொல்லிவிட்டு 3 days once 4 days once வருவேன். நான் தாய் தன்னுடைய குழந்தைய எப்படி கவனிப்பான் அது மாதிரி கவனிச்சு என்ன படிப்படியாக எனக்கு க்யூர் ஆக்கினாங்க. என்ன கல்லீரல் பாதிப்பு இதாகிடுச்சு, ஃபைல்ஸ் கம்ப்ளைண்ட் இதாகிடுச்சு, டயர்ட்னஸ் போச்சு, படுத்திக்கிட்டே இருந்தேன், வெளியே நடக்க ஆரம்பித்தேன். இப்போ அதாவது என் உயிர் அம்மா கனிமொழி அம்மா கொடுத்த பிச்சைன்னு சொல்லுவேன். அவங்களுடைய இது மருத்துவ ஸ்டைல்லனா மருந்துகளை படிப்படியாக குறைச்சி அந்த கழிவுகளை அகற்றி அப்படியே உணவு மூலமாக பயிற்சியின் மூலமாக நம்பிக்கை பண்ணுவாங்க. அதனால் நான் ரொம்ப அவங்களுக்கு நன்றி கடன்பட்டிருக்கேன். நான் இது மாதிரி மருத்துவர் கிடைக்கிறது வந்து அரிது. கண்ணீர் தான் எனக்கு வருது. எனக்கு அவ்வளோ சேவை அது. அது உணர்ந்தவங்களுக்கு அதை அனுபவிச்சவங்க தான் அது தெரியும். ரொம்ப நாள் நீ வாழ்ந்து அவங்களோட மருத்துவ சேவை தொடரணும். அந்த 2 குறிக்கோள் அவங்களுக்கு, தமிழ் மருத்துவம் உலகமெல்லாம் பரவணும், அதே மாதிரி வந்து ஏழை எளிவுக்கு அந்த கடைக்கோடி மக்கள் அந்த மருத்துவம் போய் சேரணுன்ட்டு. அது சிறந்த உதாரணம் சொல்ல, நான் படிக்கும்போது படித்தேன், வள்ளலார் சொல்லுவார், வாடிய பயிரை கண்டு போகலாம் வாடினேன்னு சொல்லிட்டு. பாரி வள்ளல் வந்து முல்லைக்கோழிக்கு தேர் கொடுத்தான்னு சொல்கிறாங்க. பேகன் ஒரு மயிலுக்கு வந்து தன் இது கொடுத்தான்னு சொல்கிறாங்க. அது மாதிரி அம்மா வந்து ஒரு வள்ளல் மாதிரி. அம்மாவுடைய மருத்துவ சேவை என்றென்றும் தொடரணும். அதுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள், பிரார்த்தனைகள்.
நம்ம திருவண்ணாமலையில் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்குமான மாபெரும் இலவச மருத்துவ முகாம் டாக்டர் கனிமொழி அவர்களின் சிவம் மருத்துவமனை. நோய் குறித்த பயமா? இனி வேண்டாம்.
சிவ மருத்துவமனையோட முக்கியமான நோக்கமே வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள அனைத்து மக்களுக்கும் சித்த மருத்துவம் கொண்டு போய் சேர்க்கணுன்றது மட்டும்தான்.
உங்க கைராசி எங்களுக்கு சூப்பராக இருக்கு.
நான் உயிர் போச்சதே மரத்துக்கிட்ட தான்.
சொன்னது பூரா குணமாயிடுச்சுங்க.
ஆயுர்வேதிக மருந்து சாப்பிட்றது கனிமொழி அம்மா கிட்ட சாப்பிட்றது சிறப்புன்னு நினைக்கிறேன்.
இப்போ இவங்க மருந்து சாப்பிட்றதுனால தான் நல்லா இருக்கு.
ரொம்ப நாளைக்கு நல்ல மாதிரி இருந்து மக்களை வந்து காப்பாற்றணும்.
நிறைய பாராட்டுகள் வந்துட்டு இருக்கு.
வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த முகாமோட சிறப்பம்சங்கள் வந்து கை கால் வலி, மூட்டு வலி, சர்க்கரை நோய், ஆஸ்துமா, சைனஸ், இருதய பிரச்சனைகள், ரத்த அழுத்தம், வாத நோய்கள், மேலும் அனைத்து நாட்பட்ட நோய்களுக்கும்
ஆரோக்கியம் வரமாக சிவம் மருத்துவமனை.